ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA UK Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது video நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த video எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எம்டர்க்கில் நீங்கள் US account வச்சுருந்தாலும் சரி, UK account வச்சுருந்தாலும் சரி, இந்தியன் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு எஃபோர்ட் கொடுக்கும், ஒரு ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து எல்லோரும் ஃபேஸ் பண்ணிருக்கிற ஒரு ப்ராப்ளம் தான். கமெண்ட்லேயும் வந்து கேட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த video. இப்போ எம்டர்க்கில் வந்து நம்ம வந்து ஹிட்டு வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு மூணு விதமான ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுறோம். Mturk shoot, Panda Crazy Max, அப்புறம் JR Panda Crazy. So JR Panda கிரேசிக்கு வந்து ஹிட் ஃபார்க்கர் யூஸ் பண்ணுறோம். பேண்டா கிரேசி மேக்ஸுக்கும் ஹிட் ஃபார்க்கர் யூஸ் பண்ணுறோம். எதுக்குன்னா ஃபைன் பண்ணுறதுக்கு. புதுசாக ஏதாவது ஹிட் வந்துச்சு அப்படின்னா அது வந்து புதுசாக வந்த ஹிட்டை வந்து ஷோ ஆகும். அதை கேட்ச் பண்ணுறதுக்கு நம்ம அதுலேயே வந்து ஓ பட்டன் இருக்கும், பி பட்டன் இருக்கும். ஆனால் டர்க் மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து அதை பற்றி video நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த நம்ம சேனலில் போயிட்டு டர்க் மாஸ்டர் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ அதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோலேயும் வந்து இந்த மூணு ஸ்கிரிப்டில் நான் சொல்கிற இந்த சின்ன ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூணு விஷயங்கள் நடக்கும். ஒன்று வந்து ஒர்க்கு வந்து கேட்ச் ஆகும். ரெண்டாவது வந்து page லோடிங் வந்து error வராமல் இருக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா captcha வந்து கேட்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு பிரச்சனையும் சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லோரும் மெயினாக யூஸ் பண்ணுற பேண்டா கிரேசி மேக்ஸ் இதில் வந்து எப்படி அதை வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹிட்டு வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு. அந்த ஹிட்டு வந்து அக்செப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் திருப்பி இந்த பேஜில் வந்து லோட் பண்ணிகிட்ருப்போம். அடுத்த ஹிட்டு கேட்ச் பண்ணுறதுக்கு லோட் பண்ணி வைப்போம். கலெக்ட்டுங்கிற ஹிட்டு கொடுப்போம், கோ ஹேம்ங்கிறது கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அது கலெக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து இதில் டைம் பார்த்தீங்கன்னா எலாப்ஸ்டு டைம்னு சொல்லி மில்லி செகண்டில் ஓடிட்டுருக்கோம். இதில் எவ்வளோ டைம் வச்சா நமக்கு வந்து error வராமல் இருக்கும், captcha கேட்காமல் இருக்கும், ஒர்க்கு கேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமரில் வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஆப்ஷனில் போயிட்டு எடிட் டைமர் அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மினிமம் வந்து 2 செகண்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து 3 செகண்ட் வைக்கணும். அதாவது 2000 மில்லி செகண்ட்லேருந்து 3000 மில்லி செகண்ட் வைக்கணும் தான் வைக்கணுமே தவிர 2000 செகண்டு கீழே வந்து வைக்கக்கூடாது. இப்போ நானே என்ன செட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். மினிமம் மெயின் டைமர் வந்து 2000 மில்லி செகண்ட் வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து டைமர் 2ல் வந்து 2050 வச்சுருக்கேன். டைமர் 3 வந்து 2100 வச்சுருக்கேன். இது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு செகண்டில் page load ஆகுதா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பேஜை வந்து சும்மா செக் பண்ணி பாருங்கள். இப்போ Mturk பேஜையே வந்து நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ரெஃப்ரெஷ் பண்ணும்போது உடனே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு எவ்வளோ செகண்ட் டைம் எடுத்துக்குது, 1 செகண்டா 2 செகண்டான்னு பாருங்கள். அந்த செகண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வைக்கணும். நான் வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு 3 செகண்ட் வரைக்கும் வச்சா எரர் வர்றதே கிடையாது. ஸோ இதுதான் வந்து நான் பார்த்த விஷயம். என் பேண்டா கிரேசி மேக்ஸில் 2000 மில்லி செகண்டு இல்லை 2500 மில்லி செகண்டு 3000 மில்லி செகண்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஸ்கிரிப்ட் என்ன யூஸ் பண்ணுவோம், JR Panda. So JR Panda எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பேண்டா கிரேசி மேக்ஸில் வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி டைம் செட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதே தான். இங்கே வந்து ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைமர்னு இருக்குது. டைமர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சைக்கிள் டைமர் 1, சைக்கிள் டைமர் 2, சைக்கிள் timer 3ன்னு சொல்லிட்டு 3 டைமர் செட் பண்ணுறது இருக்கும். அந்த நம்பர் மேலே கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து டைம் செட் பண்ணுறதுக்கு வந்துடும். ஸோ இங்கே டிஃபால்ட்டாக வந்து மினிமம் 650 செகண்ட்லேருந்து கொடுக்கலான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் ஹிட்டு ஃபாஸ்ட்டாக கேட்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு போட்டிருப்பாங்க. பட் டிஃபால்ட்டாக 980 தான் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அதுக்கு மேலேயும் வைக்கலாம். கீழே வந்து வச்சா உங்களுக்கு கண்டிப்பாக எரர் வரும். இது எரர் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். 2000 மில்லி செகண்டு வைக்கணும். அப்போ 2500 வச்சுருக்கேன், 3000 மில்லி செகண்ட் வச்சுருக்கேன். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா ரீசைக்கிளாக வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த சைக்கிளில் வந்து இதுக்குள்ளாரையே இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ 2000 மில்லி செகண்டில் வந்து கேட்ச் ஆகலையா, இப்போ 2000 மில்லி செகண்ட் வச்சுருக்கீங்களா, 2500 போகும். 2500லேருந்து 3000 மில்லி செகண்ட். ஸோ இந்த மாதிரி மில்லி செகண்டுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி தான் வைக்கணும். கோஹேமும் வந்து என்ன பண்ணணும்னா 2000 மில்லி செகண்டு வைக்கணும். ஸோ இப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எரர் வராமல் இருக்கும், captcha அதிகமாக கேட்காம இருக்கும். அதாவது server busy ன்னு சொல்லிட்டு வரும், அந்த captcha சொல்கிறேன். ஆனால் வந்து ஹிட்டு கேட்ச் ஆனதுக்கப்புறம் 30 ஹிட்டுக்கு மேலே ஒவ்வொரு இதுக்கும் வந்து captcha கேட்கறது கரெக்டு, அது நியாயம்தான். அது கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும், கொடுக்காம விட்றாதீங்க. அதுவுமே வந்து அக்கௌண்ட்டுக்கு பிரச்சனை ஆயிடும், அதனால் கொடுக்கணும். மூணாவது வந்து page லோடிங் வந்து ஸ்பீடாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதுக்காக தான் நான் அந்த ஸ்கிரிப்டை வந்து செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததில் 2000 to 3000 milli second வச்சோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ ஓகேங்களா. மூணாவது வந்து Mturk shoot.
ஸோ Mturk ஷூட்டில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கேப்சரில் போயிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல வந்து 5000 மில்லி செகண்ட் வச்சுருக்கேன். இது நம்ம வந்து 2000 2500. ஸோ இந்த மில்லி செகண்டை வச்சு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா கேட்ச் ஆகும், நமக்கு வந்து பேஜ் லோடிங் error வராது. ஸோ இந்த இடத்துல வந்து டைம் செட் பண்ணுறது உங்களுக்கு தெரியும், சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நாலாவது விஷயம், கடைசி ஸ்கிரிப்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்கிரிப்டு தான் டர்க் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த டர்க் மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு ஒர்க்கு ஃபைன் பண்ணுறதுக்கும் இருக்கும். இதுதான் ஃபைன் பண்ணுறது, இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபைன் பண்ணுறது. கேட்ச் பண்ணுறது வந்து ஒரு பிங்க் கலரில் இருக்கும், பிங்க் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது அந்த எத்தனை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. இதுதான் வந்து மொத மொத வந்த ஸ்கிரிப்டு இதுதான். எம்டர்க்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு மொத மொத வந்த அந்த யூசர் ஸ்கிரிப்டு இதுதான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஜேஆர் பேண்டா கிரேசி வந்துச்சு, அப்புறம் வந்து பேண்டா கிரேசி மேக்ஸ் வந்துச்சு, எம்டிஎஸ் வந்துச்சு. ஃபஸ்ட்டு பஸ் வந்து இதுதான். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணாலே மேக்ஸிமம் நல்லாவே கேட்ச் ஆகும். தெரியாதவங்க அந்த நம்ம சேனலில் போய்ட்டு video எப்படி இது வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தந்திருக்கேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 2 செகண்டு 5 செகண்டு டிஃபால்ட்டாக வந்து இருக்கும். நம்ம இங்கே போயிட்டு இந்த பென்சில் டிக் பண்ணினாவே உங்களுக்கு வந்து 2 செகண்டு வரும். இல்லை அதுக்கு மேலேயே கூட வைக்கலாம், 2 செகண்டில் 3 செகண்ட் கூட வைக்கலாம். ஸோ 2 செகண்டு 3 செகண்ட் கூட வைக்கலாம். நீங்கள் வந்து வச்சதுக்கப்புறம் சேவ் கொடுக்கணும். ஆட்டோ அக்செப்ட் டிக்கில் இருக்கான்னு பாருங்கள், அலர்ட் டிக்கில் இருக்கான்னு பார்த்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கும். நீங்கள் எத்தனை டைம் ரெஃப்ரெஷ் பண்ணினாலும் இதே தான் இருக்குமே தவிர சேஞ்ச் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த 3 4 ஸ்கிரிப்ட்லேயுமே இந்த மாதிரி டைம் செட் பண்ணி நீங்கள் ஒர்க்கு கேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது ஒர்க்கும் கேட்ச் ஆகும், எரரும் வராது, captcha அதிகமாக கேட்காது, பேஜ் லோடிங் எரரும் வராது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், அப்போ தான் அடுத்த video போகிற சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த video பார்த்ததுக்கு மிக்க நன்றி. So thanks for watching. Bye friends.